சளி கோழை இருக்குங்களா? பல்லு கூச்சம் இருக்குங்களா? பல்லு ஆட்டம் இருக்குங்களா? பல் வலி இருக்குங்களா? இதுக்கு அற்புதமான ஒரு நிவாரணம் இருக்குங்க. சித்தாவில் பார்த்தீங்கன்னா தந்தியாவன சூரணம், திரிபலா சூரணம் இருக்குங்க. தந்தியாவன சூரணன்றது இதுதாங்க. இந்த மாதிரி இருக்குங்க. எல்லா சித்தா மெடிக்கலையும் இருக்குங்க. தந்தியாவன சூரணம் இருக்குங்க. அதே மாதிரி திரிபலா சூரணங்க. எல்லா மெடிக்கலும் சித்தா மெடிக்கல் எல்லாமே திரிபலா சூரணங்க. இந்த திரிபலாவும் சந்தியாவன சூரணத்தையும் ரெண்டா ரேஷியோ 15 to 50 கலந்து வச்சுக்கிட்டு டைட் பண்ணி வச்சுக்கணுங்க. காற்று போகாமல் வச்சுக்கணுங்க. இதை காலையில் எழுந்தவுடன் கை கால் மூஞ்செல்லாம் கழுவிட்டு சிறிதளவு ஒரு கால் ஸ்பூன், டீஸ்பூனில் கால் ஸ்பூன் போட்டு நல்லா பல்ல விளக்குனீங்கன்னா பல் ஆட்டத்திலிருந்து ரிலீவ் ஆகிருக்கலாம், பல் கூச்சத்திலிருந்து ரிலீவ் ஆகிக்கலாம், சுத்தப்பள்ளியிலிருந்து ரிலீவ் ஆகிக்கலாம். அதே மாதிரி ஆஸ்மா, வீசிங் ப்ராப்ளத்திலிருந்து ரிலீவ் ஆகிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா எல்லா இடத்துலையும் இந்த சித்தா மெடிக்கலில் வந்து கண்டிப்பாக இருக்குது. சித்தா மாத்திரை மருந்து எல்லாமே கிடைக்கும். இது ரெண்டையும் வாங்கி பயன்பெறுங்க. மறக்காம சேனலை ஒரு லைக் கொடுங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிங்க.